வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் எலும்புகளை பலப்படுத்த என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளணும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். எலும்புகள் வந்து நமக்கு பலவீனமாவது எதனாலன்னு கேட்டிங்கன்னா, அந்த கால்சியம், மெக்னீசியம் போன்ற எலும்புகளுக்கு ஊட்டச்சத்து அளிக்கக்கூடிய சத்துக்கள் நம்முடைய உடல் அமைப்பில் கிடைக்காம போகிறதால தான். ஸோ நாம கால்சியம், மெக்னீசியம் போன்ற எலும்புகளுக்கு ஊட்டச்சத்து அளிக்கக்கூடிய உணவுகளை தேடி தேடி சாப்பிடணும். அந்த உணவுகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த உணவுகளை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே எலும்புகள் பலவீனமாக தடுக்கப்படும். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய் போன்ற எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. மூட்டு வலியும் கூட உங்களுக்கு வந்து இருக்காது. ஸோ அதை நீங்கள் க்யூர் பண்ணிக்கலாம், வராமலும் தடுத்துக்கலாம். அந்த உணவுகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். வாழைப்பழத்தை நீங்கள் எலும்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். வாழைப்பழத்தில் மெக்னீசியம் அதிகமாக இருக்கு. மெக்னீசியம் ஆரோக்கியமான எலும்புகள் மற்றும் பற்களுக்கு மிகவும் நல்லது. எலும்புகள் வலுவாக இருக்கிறதுக்கு தினமும் வாழைப்பழம் சாப்பிடுவது நல்லது. தினமும் நீங்கள் வாழைப்பழம் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா எலும்பு பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். இந்த பழம் எல்லா காலங்களிலுமே கிடைக்கிறதால இது உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். எலும்புகளுக்கு மட்டுமல்லாமல் பல நன்மைகளையும் இந்த வாழைப்பழம் உங்களுக்கு தரும். ஏழைகளினுடைய ஆப்பிளாக கருதப்படக்கூடிய இந்த வாழைப்பழத்தை பாரபட்சமின்றி எல்லா வயதினரும் வந்து சாப்பிடலாம். ஸோ தொடர்ந்து நீங்கள் தினமும் வாழைப்பழத்தை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு மெக்னீசியம் சத்து கிடைக்கும் போது எலும்புகள் பலம் பெற ஆரம்பிக்கும். கீரையை நீங்கள் எலும்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். கால்சியம் நிறைந்திருக்கக்கூடிய கீரைகள் எலும்பு மற்றும் பற்களினுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. ஒரு கப் வேக வச்ச கீரை உடலுக்கு உங்களுக்கு தினசரி தேவையான கால்சியத்தை 25% வழங்குது. ஸோ இந்த கீரைகளுடைய இலைகளில் நார் சத்து, விட்டமின் ஏ மற்றும் இரும்பு சத்து நிறைந்திருக்கு. இதை நீங்கள் சாப்பிட்றதால உடலுக்கும் எலும்புக்கும் சரியான ஊட்டச்சத்து கிடைக்கும். இதே போல் கீரைகளில் பல நன்மைகள் நிறைந்திருக்கு. நீங்கள் வாரத்தில் ஒரு தடவை அல்லது இரண்டு தடவை வந்து தொடர்ந்து நீங்கள் கீரைகளை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. உங்களுடைய எலும்புகள் பலம் பெற ஆரம்பிக்கும். நட்ஸ் வகைகளை நீங்கள் எலும்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். நட்ஸுகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து இருக்குது. எலும்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு தேவையான மெக்னீசியம் மற்றும் பாஸ்பரஸ் வந்து நட்ஸ் வகைகள்ல இருக்குது. மெக்னீசியம் எலும்புகளில் கால்சியத்தை உறிஞ்சுவதற்கு உதவிகரமாக இருக்குது. ஸோ வயதாகும் போது கூட எலும்புகள் வலுவாக இருக்கிறதுக்கு நட்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு சரியான ஊட்டச்சத்தை அளிக்கும். இந்த நட்ஸ் வகைகளை சாப்பிட்றதை நீங்கள் தொடர்ந்து ஒரு பழக்கமாக வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய எலும்புகள் வலுவடையாமல் ஸ்ட்ராங்காக இருக்கும். பல ஆரோக்கிய நன்மைகளையும் இதன் மூலமாக நீங்கள் பெறலாம். ஸோ எலும்புகளை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு நட்ஸ் வகைகளை நீங்கள் எடுத்துக்கலாம். பால் பொருட்களை நீங்கள் எலும்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். பால், தயிர் மற்றும் சீஸ், அதாவது வெண்ணெய் போன்ற பொருட்களில் கால்சியம் வந்து நிறைந்திருக்கு. எலும்புகளினுடைய வலிமைக்கும் எலும்புகளினுடைய அமைப்பு வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காகவும் சரியான அமைப்பிலும் இருக்கிறதுக்கு விட்டமின் தேவை. ஸோ அந்த விட்டமின் அப்புறம் கால்சியம் சத்தெல்லாம் அந்த பால் பொருட்கள் தான் இருக்குது. தினமும் நீங்கள் ஒரு கப் பால் மற்றும் ஒரு கப் தயிர் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு கிடைக்கும். பால் பொருட்களை நீங்கள் கண்டிப்பாக உணவில் சேர்த்துக்கொள்வது நல்லது. உங்களுக்கு அந்த எலும்புகள் பலம் பெற ஆரம்பிக்கும். ஆரஞ்சு பழத்தை நீங்கள் எலும்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். புதிய ஆரஞ்சு பழத்துடைய சாறு, அதாவது ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய அந்த ஆரஞ்சு பழத்துடைய ஜூஸ் வந்து உங்களுடைய உடலுக்கு வந்து கால்சியம் மற்றும் விட்டமின் டி ஆகியவற்றை வழங்குது. இது எலும்புகளை வலுவாக்குறதுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்குது. இந்த பழங்கள் மற்றும் பழச்சாறுகளை தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்றதால ஆஸ்டியோபோரோசிஸோடைய, அதாவது எலும்பு மெலிவு நோய் போன்ற பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய அந்த ஆபத்தை நீங்கள் குறைச்சிக்கலாம். ஸோ அதுக்காக நீங்கள் ஆரஞ்சு எடுத்துக்கோங்க.
விட்டமின் டி உங்களுக்கு இந்த எலும்புகள் பலம் பெறுவதற்கு தேவை. ஸோ இப்போ நம்ம உண்ணக்கூடிய உணவில் விட்டமின் டி சரியான அளவில் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அதனால தான் நம்ம எலும்பினுடைய வலிமைக்கு சூரிய ஒளியிலிருந்து விட்டமின் டியை எடுத்துக்கிறோம். இதுக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, அதிகாலையில் சூரிய ஒளியில் நடக்கிறது ரொம்பவே நல்லது. விட்டமின் டி தினசரி சூரிய ஒளியினுடைய மூலம் நம்மளுடைய தோலில் வந்து பெறப்படுது. ஸோ அதே போல் விட்டமின் டி வந்து சப்ளிமெண்ட் சந்தையில உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதாவது விட்டமின் டி இருக்கக்கூடிய மாத்திரை அதெல்லாம் கூட இருக்கும். ஆனால் அந்த விட்டமின் டி இருக்கக்கூடிய மாத்திரையை வந்து நீங்கள் சரியான ஒரு நியூட்ரிஷன் அல்லது டாக்டருடைய ப்ரெஸ்கிரிப்ஷன் அட்வைஸ் படி தான் நீங்கள் எடுத்துக்கணும். நீங்களே எடுத்துக்கக்கூடாது. அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா அது உங்களுடைய உடலுக்கு தீமை ஏற்படுத்தும். ஸோ இந்த உணவுகள்லாம் எலும்புகளை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆரோக்கியமான முறையில் நலமோடு வாழலாம். நலமோடு இருங்க. நன்றி மக்களே.